வணக்கம். ஓவியம் வரைய அடிப்படையான சில விஷயங்கள். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்ப்ப பார்க்குறது என்னென்னா பென்சில்ஸ். ஸோ இது வந்து H B two B four B six B eight B ten பின்னு சொல்லிட்டு நிறைய கிராபைட் பென்சில். இது வந்து கிராபைட் பென்சில் டைப்பு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஹெச்பியிலிருந்து டென் பி வரை இருக்குது. ஸோ வந்து லைட்டான ஷேட்லேருந்து டென் பி வரை இருக்குது. ஓகே, இப்போ நம்ம பார்க்கலாம் என்னென்னா இதில் இத்தனை வகையான பென்சில் இருக்குது. கிராபைட் பென்சில்லையே வந்து பார்த்திங்கன்னா இத்தனை டைப் ஆஃப் பென்சில் வந்து நம்பர் இருக்குது. இது இதுக்கு அடுத்தது என்னென்னா இது வந்து ஸ்டெட்லர் பிராண்டு சார்கோயில் பென்சில். இது வந்து எயிட் பி. இது ரொம்ப கருமையாக இருக்கும். கிராபைட் பென்சில் வந்து கொஞ்சம் அந்த மிளிரும் தன்மை இருக்கும், அதாவது மினு மினுமினுக்கிற தன்மை இருக்கும். இது வந்து கொஞ்சம் கருமையாக இருக்கும். நம்மளுடைய கறி பார்த்துருக்கோம் இல்லையா, ஸோ கறி வந்து அது போல் இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், ஒரு கிராபைட் பென்சில் எடுத்து நம்ம பண்ணலாம் பாருங்கள். ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு பாருங்கள். ஸோ இது வந்து இப்போ கிராபைட் பென்சில் வந்து நம்ம இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஹேட்ச் பண்ணி பார்ப்போம். அது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ ஷே ஜஸ்ட் வந்து ஷேட்ஸ் வந்து அப்ளை பண்ணுற ஒரு பேப்பரில் பாருங்கள். ஸோ இதை வந்து நம்ம வந்து ஒரு விரலில் நம்ம இதை தேய்க்கும் போது இங்கே பாருங்கள் ஒரு மினுமினுப்பு தன்மை இருக்குது பாருங்கள். தெரியுதுங்களா உங்களுக்கு? ஓகே, தெரியுது இல்லையா? Okay, done. அடுத்தது சார்கோயில் பென்சில் வந்து நம்ம இப்போ வந்து ஷேட் பண்ணுறோம் பாருங்கள். ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் தெரியுதுங்களா உங்களுக்கு? இது ரொம்ப கருமையாக இருக்குது, அது கொஞ்சம் மினுமினுப்பு தன்மை இருக்குது. ஓகே, இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் பி ரேஞ்சுக்கு நம்ம, அதாவது கிராபைட்டில் இப்போ டென் பி ரேஞ்சுக்கு எடுத்தோன்னா கருமை இருக்கும், பட் மினுமினுப்பு தன்மை இருக்கும். இதில் பாருங்கள், சார்கோயில் பென்சிலில் அந்த அந்த ரெஃப்ளெக்ஷன் டைப் வந்து இல்லை. ஸோ அடுத்தது நம்ம இப்போ பார்க்க போகிறது என்னென்னா கோடுகள் பற்றி சில வகைகள் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து மெல்லிய கோடு. ஸோ ஓவியம் வரைய நம்ம அடிப்படையான சில விஷயங்கள் ஃபஸ்ட்டு வந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா கோடுகள் பற்றி கண்டிப்பாக தெரியணும். ஸோ மெல்லிய கோடு, புள்ளிக்கோடு, நேர்கோடு, பட்டையான கோடு, அடுத்தது வளைகோடு. அடுத்தபடியாக நம்ம பார்க்குறது வளைந்து வளைந்து செல்லும் கோடு. அதுக்கு அடுத்தபடி நம்ம பார்க்குறது செங்குத்து கோடு. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்க பார்க்க போகிற கோடுகள் என்னென்னா படுக்கை கோடு. அதற்கு அடுத்தபடியான கோடு சாய்வான கோடு.
அடுத்தது குறுக்கு கோடு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிற லைன் வந்து என்னன்னு பாருங்கள். ஸோ ஒரு ஸ்கேல் எடுத்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒரு கோடு போட்டிருக்கோம். ஸோ இது வந்து மெல்லிய கோடு, தின் லைன். அடுத்தது டாட் டாட்டாக நம்ம போடுறோம். இதுக்கு நேம் என்னென்னா டாட்டட் லைன், புள்ளிக்கோடு. இப்போ நம்ம போட்டிருக்க கோடு பேர் வந்து ஸ்ட்ரைட் லைன், நேர்கோடு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா திக் லைன், பட்டையான கோடு. ஸோ பென்சிலை கொஞ்சம் அழுத்தி நம்ம போட்டோம்னா பட்டையான கோடு. அப்படி இல்லைன்னா நீங்கள் டென் பி இல்லைன்னா எயிட் பி இருக்கிற பென்சில் வச்சு நம்ம வந்து லைன் போடும்போது திக்கான லைன் வரும். ஸோ அதனால் பட்டையான கோடு. இப்போ வந்து பாருங்கள், கர்வ், வளைகோடு, வளைவாக இருக்குது பாருங்கள், வளை வளைவாக நம்ம அந்த லைன் போடுறோம். ஸோ அதுக்கு வந்து வளைகோடு. So zigzag line. So குறுக்கு, அது பார்த்தீங்கன்னா குறுக்கு நெருக்கமாக இருந்தது பாருங்கள். ஸோ ஜிக்ஸாக் லைன். இது வெர்டிக்கல் லைன். அடுத்து பார்க்குற லைன் வந்து ஹாரிசான்டல் லைன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு நேம், இந்த டிராயிங்கில் சில தெரிஞ்சிக்க வேண்டிய நேம்ஸ் இது. அடுத்தது ஸ்லாண்டிங் லைன், கொஞ்சம் சாய்வாக இருக்குது பாருங்கள்.
இதுக்கு பேர் வந்து கிராஸ் லைன். ஸோ நம்ம ஓவியங்கள் வரையறது, அதாவது இப்போ ஒரு ஓவியம் வந்து வரைய ஆரம்பிக்கிறீங்கன்னா இது போல் வந்து ஒரு பென்சிலில் ஆக்சுவலாக ஒரு ஒரு drawing ஸ்டார்ட் பண்ணுற ஒரு ஃபைவ் மினிட்ஸ் முன்னாடி இது போல் வந்து ஒரு பேப்பரில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இது போல் குறுக்கும் நெருக்குமா, இது போல் வந்து ஒரு ஹேட்ச் பண்ணிக்கோங்க, ஒரு கிராஸ் ஹேட்ச் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இது ஒரு கிராஸ் ஹேட்ச் பண்ணிக்கோங்க. இது வந்து கிராஸ் ஹேட்ச். ஸோ இது நல்லா இந்த டிராயிங்கோட வேர்ட்ஸ் வந்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஹேட்ச், அடுத்தது கிராஸ் ஹேட்ச், ஷேட்ஸ் அப்படி நம்ம பண்ணுறோம். இது வந்து கர்வ். இது மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கினீங்கன்னா ஒரு நல்ல டச் இருக்கும். drawing வரையறதுக்கு முன்னாடி வந்து ஒரு நல்ல டச் வந்து உங்களுக்கு ஏற்படும். அதாவது நம்ம டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மார்னிங் எழுந்துக்கிறோம். ஸோ இந்த drawing எதனா நீங்கள் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிறீங்கன்னா ஒரு இது போல் ஒரு ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு இப்போ நம்ம பார்க்குறது என்னென்னா, ஸோ இந்த கோடுகள், இந்த அடிப்படையான சில விஷயங்கள் நம்ம கற்றுக்கிட்ட பிறகு ஒரு அந்த கோடுகளும் அந்த வளைகோடுகளும் நம்ம இருக்கிறது போல் ஒரு பேசிக்கான வந்து டிராயிங்லாம் நம்ம வரைஞ்சி பார்க்குறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதை போல் தான் வந்து ஒரு ஃபஸ்ட் drawing பார்த்தீங்க. இப்போ அடுத்தபடியாக வந்து ஒரு கர்வ் கர்வ் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு டிராயிங்கை நீங்கள் பார்க்குறீங்க. Okay okay thank you.